குரு பெயர்ச்சியில் வந்து நம்ம சிம்மராசிக்கு பார்க்கலாம். சிம்மராசி எப்போவுமே அதிகார தோரணை அப்படி இருக்கவங்களா இருப்பாங்க. வைராகியம் பிடிச்சவங்களாகவும் இருப்பாங்க. கொஞ்சம் எப்போவுமே எதுலேயுமே ஒரு கெத்தாக இருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட சிம்மராசி நேயர்களுக்கு வந்து குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு, நாலாம் இடத்தையும் பார்க்குறாரு, ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு. ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, இருந்தாலும் ரெண்டில் கேது உட்கார்ந்துருக்காங்க, எட்டில் ராகு பகவானும் உட்காந்துருக்காங்க. அந்த கேது பகவான் உட்கார்ந்துருக்க தன்மையால் உங்களுக்கு முகம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது வரத்துக்கு வரலாம். முகம் சார்ந்த உறுப்புகளில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்குது. அது குரு பார்க்கறதுனால அதனுடைய தாக்கங்கள் குறையும் அப்படின்றதும் நல்லாயிருக்கும். சுகபோகமான நான்காம் இடத்தை குரு பார்க்குறாரு. தாய் வழி சொத்துக்களோ வண்டி வாகனங்களோ வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களோ இந்த மாதிரியான சுப நிகழ்வுகள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு. எட்டுல ராகு இருக்காரு, ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட் பண்ணுறதுலையும் யோசித்து இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா ராகு பகவான் பேராசையை தூண்டி தவறான விஷயங்கள்ல எதுலையாவது வந்து டபுளுக்கு டபுள் போடலாம், அதை பண்ணிக்கலாம் இதை பண்ணிக்கலான்ற மாதிரி தவறான விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து பெரிய லாஸில் முடிஞ்சிடும். அதனால் இன்வெஸ்ட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இது தொழில் சார்ந்த விஷயங்கள்லையோ மற்ற விஷயங்கள்லையோ. ஆனால் வந்து தங்கமாக இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு எந்த வித ப்ராப்ளமும் கிடையாது. அதில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அது முதலீடுகள் எப்போவுமே உங்களுக்கு காப்பாற்றி கொடுக்கும். உங்களுக்கு கடன் தொந்தரவு அமைப்புகள் இருந்தால் அது தீரக்கூடிய வாய்ப்பும் இந்த வருஷம் கிடைக்கும். யாருக்காவது குடும்பத்தில் வந்து நோய் தொந்தரவுக்கான அமைப்பு இருந்துச்சுனாலும் அது விலகக்கூடிய வாய்ப்பும் நல்லாயிருக்கும். தாய் தந்தையர்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் கொடுக்கும் உங்களுடைய அமைப்பில். எப்போவுமே சிம்மராசி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து முதுகெலும்பு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் வரதும் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் ஏதாவது உங்களுக்கு மருத்துவ அமைப்பில் மருத்துவம் செஞ்சுக்கணுன்னாலும் சரி, அதுக்கான ஆலோசனைகளாக இருந்தாலும் சரி, அதுக்கான மருத்துவமனைகளாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே சுலபமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வருஷம் நல்லாயிருக்கும். உடம்பை க்யூர் பண்ணக்கூடிய வாய்ப்பு நல்லாவே இருக்குது உங்களுக்கு. மற்றபடி வந்து தொழில் விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, மற்ற விஷயங்களில் சுகபோக விஷயங்களில் வண்டி வாகனம் வீடு கட்டுறது இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சாலும் சரி, அது முன்னேற்றம் கொடுக்கும். குடும்ப அமைப்பில் குடும்ப ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு, தனஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. குரு குடும்ப ஸ்தானத்தை தான் பார்க்குறாரு. ஆனால் கணவன் மனைவி அமைப்பில் அந்யோன்ய அமைப்பில் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்துடலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். தேவையில்லாமல் வம்பு வழக்குகள் வச்சுக்க வேண்டாம். முன்ஜாமீனுக்கு போகிறது, பொறுப்பேற்றுக்கிறது, தேவையில்லாமல் வாக்குவாதங்கள் வச்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் யாருக்கிட்டையுமே வச்சுக்க வேணாம். இது வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, யாருக்கிட்டையுமே தேவையில்லாமல் கமிட்மெண்ட் வச்சுக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருக்கீங்க. உங்களுக்கு எப்போவுமே வந்து சூரிய பகவானுடைய ஆட்சி வீடு சிம்ம வீடு. சூரிய பகவான் அதிகாலையில் சூரியனை கும்பிடுறதும், சிவன் கோவில் வழிபாடும், தீபமேற்றி வழிபாடு பண்ணிக்கிறதும் இந்த குரு பெயர்ச்சியால் இன்னும் நன்மைகள் கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி நல்லாயிருக்கும்.
இந்த குருப்பெயர்ச்சி பலன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொதுவான பலன் தான். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சரி, அவங்கவுங்களுடைய ஜாதக அமைப்புப்படி அவங்களுடைய திசா புத்தி அமைப்புப்படி தான் பலாபலன்கள் அமையும். இது வந்து பொதுவாகவே சொல்லக்கூடிய கருத்து தான். உங்களுக்கு இன்னும் மேலே நம்மளுடைய ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், இன்னும் நம்மளுடைய திசா புத்திக்கு குரு பலன் இன்னும் என்னென்ன நன்மைகள்லாம் செய்வார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.